அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி காலையில் நான் மாடியில் நின்றுட்டு இருக்கும்பொழுது மணி ஒரு 11 மணி இருக்கும். ஒருத்தர் சைக்கிளில் நிறைய செடிகளோடு வந்தார். செடி விற்கிறீங்களா, என்ன விலைன்னு நான் கேட்டேன். அவர் உடனே, நான் செடி விற்கிறதுக்காக எடுத்துகிட்டு வரல, ஒரு ஃப்ளாட்ஸில் வந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டாங்க, மற்றவங்களுக்கு உபயோகப்படுத்துமேன்னு சொல்லி நான் இதை எடுத்துகிட்டு வந்தேன், இந்தாங்க உங்களுக்கு வேணுமான்னு சொல்லி கொடுத்தாங்க. இப்படியும் நல்ல மனிதர்கள் இருக்காங்க.
இது என்னுடைய பக்கத்து வீட்டு சகோதரி கொடுத்த சீட்ஸ்லேருந்து வந்த செடி. இது ஜினியா செடி. எனக்கு ரொம்ப ஆசை. எவ்வளோ விதைகள் போட்டாச்சு, எவ்வளோ செடிகள் வச்சாச்சு, ஆனால் ஒன்றுமே ரிசல்ட் கொடுக்கல. என்னுடைய பக்கத்து வீட்டு சகோதரி அவங்க சீட்ஸ் போட்டு எனக்கு செடியாக உருவாக்கி என்கிட்ட கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இதில் எனக்கு வெற்றி கிடைக்குன்ற மகிழ்ச்சியோடு இந்த செடியை வாங்கி நான் வச்சுருக்கேன். ஜினியா செடி சீட்ஸ்லேருந்து உருவானது. அவங்களுக்கு வந்து இது விதை பகிர்வு மூலமாக ஏதோ ஒரு சகோதரி கொடுத்தாங்களாம், அந்த செடி விதைகள் தான் இது. தூத்துக்குடியிலேருந்து கொடுத்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் நிறைய டைம் வந்து சீட்ஸ் வாங்கி போட்டிருந்தேன், செடிகளும் வாங்கியிருந்தேன். எனக்கு ரிசல்ட் கொடுக்கலன்னு அவங்கக்கிட்டேயே கொடுத்து சீட்ஸ்லாம் போட்டேன். லாஸ்ட் டைம் அவங்க வீட்லேயும் வரல. இது லக்லி வந்திருக்கு. என்ன கலர்னு தெரியல, வந்ததுக்கப்புறம் நான் காட்டுறேன்.
அப்படியே நானும் அவருக்கு செடிகள் நிறைய வச்சுருந்தேன். சைனீஸ் வயலட்டெல்லாம் எல்லாருக்கும் கொடுக்க சொல்லி கொடுத்துருக்கேன். என் பக்கத்து வீட்டுக்கு இந்த பன்னீர் செடி, அவங்க எனக்கு ஜினியா செடி கொடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நாள் இந்த பன்னீர் செடி மேலே ஆசை, அவங்களுக்கு இதை கொடுத்துருக்கேன்.
இன்றைக்கி வாங்கிய பன்னீர் ரோஸ் புது வரவு. என்னுடைய பக்கத்து வீட்டு சகோதரிக்காக இதை நான் வாங்கியிருக்கேன். அவங்க ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் பூவோடு கிடைக்கவே இல்லை. சரி, கிடைச்சதாவது வாங்கி கொடுப்போன்னு வாங்கியிருக்கேன். அவங்களுக்கு வந்து கவரில் வாங்கியிருக்கேன். அதை அப்படியே ரீபாட் பண்ணணும்.